ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பொன்னி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பொன்னி வந்து சக்திக்காக பார்த்து பார்த்து அவங்க சமையல் செய்து முடிச்சிருந்தாங்க. அப்போ அவங்க சாப்பாடெல்லாம் ரெடி பண்ணியிருந்தாங்க. அப்போ வந்து அவங்க சொல்கிறாங்க, எல்லோரும் சாப்பிட வாங்க அப்படிங்கும்போது எல்லோரும் சாப்பிட்றதுக்காக வந்துருந்தாங்க. அப்போ பொன்னிட்ட வந்து அவங்க அத்தை சொல்கிறாங்க, பொன்னி நீயும் எங்களோட உட்காந்து சாப்பிட வேண்டியதானம்மா அப்படிங்கும்போது, இல்லத்த நான் அவர் கூட ஆஃபீஸ்லேயே சாப்பிட்டுக்கிட்டுதான் அப்படிங்கிறாங்க. இதை கேட்டதுமே கார்த்தி சொல்கிறாங்க, அப்போ ஆஃபீஸில் இன்னைக்கு ஒரே ரொமான்ஸ் தான் நடக்க போகுது அப்படிங்கும்போது அப்போ எல்லாருமே சிரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. சாப்பிட்டதுமே சொல்கிறாங்க, பொன்னி நீ சூப்பராக சமையல் பண்ணியிருக்கிற, எவ்வளோ அருமையாக இருந்துச்சு தெரியுமா அப்படின்னு சொல்லி எல்லாருமே வந்து பொன்னியை போட்டு பாராட்டிகிட்டு இருக்கிறாங்க. அப்போ பொன்னி சொல்கிறாங்க, சரி நான் சக்திக்கு சாப்பாடு கொண்டுட்டு போகிறேன் அப்படிங்கும்போது அப்போ சண்முகம் சொல்கிறாங்க, அப்போ வா நான் உன்னை ட்ராப் பண்ணிடுறேன் அப்படிங்கிறாங்க. இல்லை அதெல்லாம் ஒன்றும் வேண்டாமாம்மா, நான் ஆட்டோவை வர சொல்லிட்டேன், ஆட்டோ இப்போ வந்துடும் அப்படிங்கவும் சரி பொன்னி நீ போயிட்டு வா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ பொன்னி வந்து அங்கேருந்து கிளம்பி ஆஃபீஸுக்கு நேராக அங்கே வந்துட்டு இருக்கிறாங்க. இங்கே பார்த்தோம்னா சக்தியும் பிரீத்தியும் தான் காட்டுறாங்க. அப்போ சக்தி வந்து சொல்கிறாங்க, நான் வந்து பிரீத்தி உங்ககிட்ட ஒரு விஷயத்தை பற்றி பேசணும் அப்படிங்கிறாங்க. அப்போ பிரீத்தி வந்து ரொம்பவே குழப்பத்தோட இருந்துட்டு இருக்கிறாங்க. சக்தி என்னன்னே தெரியல, காலையிலேருந்து ரொம்பவே கோவத்தோடய இருந்துட்டு இருக்கிறான். ஃபோனில் கூட யார்ட்டையும் ரொம்பவே கோவமாக அவன் பேசிக்கிட்டு இருக்கிறான். இப்போ வேற எங்கிட்ட வேற எதையோ பற்றி கேட்கணும்னு சொல்லிட்டு இருக்கிறான், இவன் எதை பற்றி கேட்க போறான்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு பிரீத்தி வந்து ரொம்பவே குழப்பத்தோட இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ சக்தி சொல்றாங்க, பிரீத்தி நான் வந்து உன்ட்ட ஒரு விஷயத்தை பற்றி சொல்லுவேன், ஆனால் நீ வந்து கோவிச்சுக்காம நீ கேட்கணும் அப்படிங்கிறாங்க. இவன் என்னது இந்த மாதிரிக்கெல்லாம் பேசிட்டு இருக்கிறான் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போதே பார்த்தோம்னா கரெக்டாக பொன்னி வந்துருந்தாங்க. பொன்னி வந்ததுமே வந்து சக்தியை பார்க்குறாங்க. அப்போ சக்தி வந்து ஐயோ பொன்னி வந்துட்டாளா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கிறாங்க. என்ன பொன்னி சாப்பாடெல்லாம் எடுத்துட்டு வந்த மாதிரிக்கு தெரியுது அப்படிங்கும்போது, ஆமாங்க நீங்க வர வர சரியா சாப்பிட மாட்டேங்கிறீங்க, அதனாலதான் உங்களுக்காக நான் சாப்பாடு கொண்டு வந்துட்டேன், இன்னைக்கு மட்டும் இல்லை என்னைக்குமே நான் சாப்பாடு கொண்டுட்டு வந்துருவேன் அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு பிரீத்தி வந்து கோவத்தோட இருந்துட்டு இருக்கிறாங்க. சரி ரெண்டு பேரும் சாப்பிட வாங்க அப்படிங்கும்போது இப்போ பிரீத்தி சொல்றாங்க, இல்லை பொன்னி எனக்கு ஒன்றும் சாப்பாடு வேண்டாம் அப்படிங்கிறாங்க. என்ன பிரீத்தி காலையில கூட நீ சரியா சாப்பிடவே இல்லை வாயேன் அப்படிங்கும்போது, இல்லை இல்லை எனக்கு பசிக்கல அப்படிங்கிறாங்க. அப்போ சக்தி சொல்றாங்க, சரி நீ எனக்கு சாப்பாடு போடு அப்படிங்கும்போது சரின்னு சொல்லிட்டு அவங்க சாப்பாடு போட்டுட்டு இருக்கிறாங்க. சாப்பிட்டுட்டு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குது அப்படிங்கிறாங்க. சரிங்க நான் பிரீத்தியை பற்றி ஒரு விஷயத்தை பற்றி சொன்னோம்ல, அது நீ அவங்ககிட்ட சொல்லிட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அதை பற்றி பேசலாம் தான் வந்தா நான் கரெக்டாக நீ வந்துட்ட அப்படிங்கிறாங்க. சரி அப்போ அதை பற்றி பேசுடுங்க அப்படிங்கும்போது, இல்லை இல்லை நீ சாப்பிட முடியுங்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு பொன்னி வந்து சாப்பிட்றதுக்காக உட்காரும் போது அப்போ சக்தியே வந்து பரிமாறிட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்து பொன்னி வந்து ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. இதில் பார்த்துட்டு பிரீத்தி வந்து ரொம்பவே கோவத்தோடு இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ சக்தி சொல்றாங்க, பொன்னி நீ கொஞ்ச நேரம் வெளியே இரு, நான் பிரீத்திட்டு இந்த விஷயத்தை பற்றி பேசுகிற வரைக்கும் அப்படிங்கிறாங்க. ஏங்க நான் உங்க கூட இருந்தால் என்னங்க உங்களுக்கு பிரச்சனை அப்படிங்கும்போது, இல்லை அப்புறமா வந்து ஏதாவது தப்பாக நினச்சிடக்கூடாதுல பிரீத்தி அப்படிங்கிறாங்க. இந்த விஷயத்தை பற்றி பேச சொன்னதே நான் தான், அப்புறமா எப்படி நாங்கள் இல்லாமல் எப்படி ஆக்கும் அப்படிங்கிறாங்க. சரி நீ சொல்கிறத கூட கரெக்டு தான், பிரீத்தியை வர சொல்லு அப்படிங்கவும் அப்போ பிரீத்தியை கூப்பிடுறதுக்காக அங்கே பொன்னி வராங்க. பிரீத்தி ஒன்று அவர் கூப்பிடுறாரு அப்படிங்கும்போது, எதுக்காக சக்தி என்ன கூப்பிடுறாரு அப்படின்னு கேட்கும்போது, அதெல்லாம் எனக்கு தெரியாது நீ வா அப்படின்னு சொல்லவும் அப்போ பிரீத்தி அவங்க கூட போகிறாங்க. அப்போ சக்தி சொல்கிறாங்க, பிரீத்தி உட்கார் அப்படின்னு சொல்லும் போது, ஆமாம் நீ எதையோ பற்றி என்கிட்ட சொல்லுறதுக்காக வந்தியே, என்ன விஷயம் அப்படின்னு பிரீத்தி கேட்கும்போது, பிரீத்தி நான் வந்து உன் கல்யாண விஷயத்தை பற்றி பேசுறதுக்காக தான் அப்படிங்கிறாங்க. இதை கெட்டதுமே நான் தான் கல்யாணமே வேண்டான்னு சொல்லிட்டோம்ல, அதுக்கப்புறமா எதுக்காக கல்யாணத்தை பற்றி எடுக்கிற, இது எல்லாத்துக்கான இந்த பொன்னி தான். பொன்னி பேசாமல் இருந்திருந்தாலே போகிறோம். ஆனால் அந்த புரோக்கர்கிட்ட வந்து பொன்னி பேசுறதுனால தான் இந்த மாதிரிக்கெல்லாம் மாப்பிள்ளை விஷயத்தை பற்றி பேச வந்தது. எனக்கு இப்போ கல்யாணம் பண்ணிக்கிற ஐடியாவே கிடையாது, அதனால இந்த பேச்சை இதோட நிறுத்திடுங்க அப்படிங்கிறாங்க. அப்போ சக்தியும் பொன்னியும் சொல்கிறாங்க, இரு நான் முழுசாக நான் பேசி முடிக்கலை, அதுக்கு முன்னாடி எதுக்காக நீ அவசரப்பட்டு பேசுகிற அப்படிங்கும்போது அப்போ பிரீத்தி பார்க்குறாங்க, ஒருவேளை வந்து இவ எல்லா உண்மையும் சொல்லியிருப்பாளோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பார்த்துட்டு இருக்கும்போது அப்போ பொன்னி சொல்கிறாங்க, அதை பற்றிலாம் பேசலை, புரோக்கர் வந்து அதுக்கப்புறமா ஒரு விஷயத்தை பற்றி பேசினாரு, அப்போ நீ அந்த இடத்துல இல்லை இல்லை அதனால உனக்கு தெரியாது அப்படிங்கிறாங்க. புரோக்கர் அதுக்கப்புறமா என்ன பேசினார் அப்படின்னு கேட்கும்போது இப்போ சக்தி சொல்றாங்க, இல்லை உனக்கு கல்யாணம்னு ஒன்று பண்ணணும்னா நீ இந்த வீட்டிலேயே இருக்கக்கூடாது அப்படிங்கிறாங்க. என்ன சக்தி சொல்ற, நீ சொல்றது எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது அப்படிங்கும்போது, இல்லை நம்மளுக்கு ஏற்கனவே நம்ம ரெண்டு பேருக்கும் கல்யாணம் வந்து மணமேடை வரைக்கும் போய் அதுக்கப்புறம் நின்றுடுச்சுது, அதுக்கப்புறம் உங்க அப்பா அம்மா வந்து உன் கூட இல்லாதனால நீயும் எங்க வீட்டுக்கே வந்துட்ட, ஆனால் இதுக்கப்புறமா உனக்குன்னு ஒரு வாழ்க்கை அமைய வேண்டாமா, அந்த வாழ்க்கை அமைக்கணும்னா நீ கண்டிப்பாக என் கூட இருக்கக்கூடாது அப்படின்னு என் கூட இந்த வீட்டில் இருந்தேன்னா பார்க்கப்பட்டவங்க எல்லாருமே தப்பாக பேச ஆரம்பிச்சிருவாங்க, அதனால தான் சொல்கிறேன் அப்படிங்கிறாங்க. அப்போ நீ இப்போ சுற்றி வளைச்சு நீ என்ன சொல்ல வர, என்னை இந்த வீட்டை விட்டு போக சொல்றிய அப்படிங்கும்போது கிட்டத்தட்ட அப்படிதான் அப்படிங்கிறாங்க. இதை கேட்டதுமே பிரீத்தி அதிர்ச்சி அடைகிறாங்க. ஆனால் நீ இப்படிலாம் பேசணும்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை, உங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு என்னை இப்படி அவமானப்படுத்திட்டீங்களா அப்படின்னு பிரீத்தி சொல்லும் போது அப்போ பொண்ணு சொல்கிறாங்க, ஏன் நீ இந்த மாதிரிக்கெல்லாம் பேசுகிற, உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுக்கறதுக்காக தானே இந்த மாதிரிக்கெல்லாம் நாங்கள் முடிவு எடுத்திருக்கிறோம், சொல்ல போனால் இது எல்லாமே வந்து என்னுடைய பிளான் தான் அப்படிங்கிறாங்க. இது கேட்டதுமே பிரீத்திக்கு தெரிஞ்சிருச்சுது, ஓஹோ பொன்னி தான் எல்லாமே நின்று செய்துட்டு இருக்காள் அப்படின்னு சொல்லிட்டு பிரீத்தி வந்து பொன்னியை போட்டு திட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க. உன்கிட்ட இப்போ நான் மாப்பிள்ளை பார்க்க சொன்னேன்னா எனக்கு தான் கல்யாணம் பண்ணிக்கிற எண்ணமே இல்லையே, அப்படி இருக்கும்போது தேவையில்லாம எதுக்காக இந்த மாதிரிலாம் நீங்க முடிவு எடுத்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னு பிரீத்தி வந்து கோவத்தோட பேசிட்டு இருக்கும்போது இப்போ பொன்னி சொல்றாங்க, என்ன பிரீத்தி நீ இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்கிற, உனக்கும் அவருக்கும் கல்யாணம் வந்து நின்று போச்சுது, அதுக்கப்புறம் ஒன்று இந்த மாதிரிக்கே நம்ம விட்டுற முடியுமா, உங்க அப்பா அம்மா கூட உன் கூட இல்லை, அப்படி இருக்கும்போது உனக்குன்னு ஒரு வாழ்க்கை நீ அமைச்சிக்க வேண்டாமா, அதனால தான் நான் வந்து இந்த மாதிரிலாம் ஒரு முடிவு எடுத்தேன், என்னுடைய முடிவுக்கு வந்து எல்லாருமே சம்மதிச்சாங்க அப்படிங்கிறாங்க. அப்போ சக்தின்னு சொல்றாங்க, பொன்னி சொல்றது எல்லாமே உனக்காக தானே பிரீத்தி, நீ ஏன் அப்படி புரிஞ்சுக்க மாட்டுக்க, சொல்ல போனா நாங்க தான் வந்து இந்த முடிவு எடுத்திருக்கணும், ஆனா எங்களுக்கு கூட உன்னுடைய ஞாபகம் இல்லை, ஆனா பொன்னி தான் உன் மேல எவ்வளவு அக்கறை வச்சிருக்கிறா பாரு, அதனாலதான் உனக்காக மாப்பிள்ளை பார்க்க சொன்னது அவ தான், உனக்கு நல்லபடியா கல்யாணம் முடிகிற வரைக்கும் இந்த வீட்டை விட்டு போக சொல்றதும் அவ தான், அவ சொல்ற முடிவு கரெக்டா இருக்கனாலதான் நாங்களும் சரின்னு சொல்லிட்டோம், அதனால நான் சொல்றதை கேளு, உன்னுடைய கல்யாணம் முடிகிற வரைக்கும் இந்த வீட்டுல இருக்காது, அப்படி இருந்தேன்னா எல்லாருமே நம்மளை வந்து தப்பா பேச ஆரம்பிச்சிருவாங்க, அதனால நான் உனக்கு ஒரு பாதுகாப்பான ஒரு இடத்த வந்து நான் ஏற்பாடு பண்ணி கொடுக்குறேன், அது வரைக்கும் நீ அங்கேயே தங்கிக்கோ அப்படிங்கிறாங்க. இதுதான் உன்னுடைய முடிவு அப்படின்னு பிரீத்தி கேட்கும்போது, ஆமா இதுதான் என்னுடைய முடிவு அப்படின்றதாங்க. இதை கிட்டதுமே பிரீத்தி வந்து ரொம்பவே கோவத்தோட அங்கே இருக்கிறாங்க. சரி நான் வீட்டுக்கு கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுக்கு கிளம்பி வந்துருந்தாங்க. வந்ததுமே வந்து பிரீத்திட்ட வந்து சந்திரசேகரும் அவங்க ஒய்ஃபும் கேட்குறாங்க, என்ன பிரீத்தி ஆஃபீஸ்லேருந்து அதுக்குள்ளேயே வந்துட்டு அப்படிங்கும்போது, ஆமாம் நான் அதுக்குள்ளேயே வந்துட்டு எனக்கு ஒரே தலைவலியாகி போச்சு அப்படிங்கிறாங்க. அப்போ வந்து சந்திரசேகர்கிட்ட வந்து கேட்குறாங்க, ஏன் அங்கிள் நான் அந்த வீட்டில் இருக்கிறது உங்களுக்கு இஷ்டம் இல்லையா அப்படிங்கும்போது, என்ன சக்தியும் பொண்ணும் எல்லா விஷயத்தையும் உன்ட்ட சொல்லிட்டாங்களா அப்படிங்கிறாங்க. ஆமாம் எல்லா விஷயமும் எனக்கு தெரிஞ்சு போச்சுது. ஆக மொத்தத்தில் இந்த வீட்டில் நான் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு எல்லாருமே முடிவெடுத்திருக்கிறீங்க அப்படி தானே அப்படிங்கும்போது, இல்லைம்மா அப்படிலாம் ஒன்றும் இல்லை, உனக்குன்னு ஒரு வாழ்க்கை அமைச்சு கொடுக்க வேண்டாமா, உங்கள் அப்பா அம்மா அவங்க கூட இல்லை, அந்த ஸ்தானத்தில் இப்போ நாங்கள் தானே இருக்கிறோம், அதனால தான் உனக்கு ஒரு நல்ல மாப்பிள்ளையை பார்த்து உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சொல்லி நாங்கள் முடிவெடுத்திருக்கிறோம். இது எல்லாமே வந்து யோசனை சொன்னது பொன்னி தான், அவள் சொல்லுது கூட கரெக்டுன்னு எங்களுக்கு பட்டுச்சுது, அதனால தான் அந்த முடிவெடுத்தோம். மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்தாக்கி உன்னையும் சக்தியும் பார்த்து அவங்க தப்பாக பேசிடக்கூடாதுல்ல, அதுக்காக தான் உன்னை வீட்டை விட்டு நாங்கள் போக சொல்கிறோம் அப்படிங்கிறாங்க. இப்படிலாம் சொன்னதுமே பிரீத்தி வந்து ரொம்பவே வந்து சோகத்தோடு இருந்துட்டு இருக்கிறாங்க. சரி எனக்கு ரொம்பவே தலைவலியாக இருக்குது, நான் போய் ரெஸ்ட் எடுக்க போறேன்ட்டு அவங்க ரூமுக்குள்ளே வந்துருந்தாங்க. ரூமுக்கு வந்ததுமே வந்து அவங்க நினைக்கிறாங்க, இப்படி ஒரு முடிவு எடுப்பா, இவங்க எல்லாரும் வந்து பொன்னிக்காக சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு சொல்லி நம்ம கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை, இப்போ என்ன பண்ணலாம்னு சொல்லி யோசனை பண்ணிட்டே இருக்கும்போது அங்கே பார்க்கும்போது கரெக்டாக கார்த்தி அங்கே வராங்க. என்ன பிரீத்தி உனக்கு ஒரே தலைவலின்னு சொல்லிட்டு இருந்தாங்க, என்னாச்சு அப்படின்னு சொல்லி வந்து கார்த்தி பேசிட்டு இருக்கும்போதே, இதுல வேற இவன் வேற வந்து தொந்தரவு பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி ரொம்பவே வந்து கோபத்தோட இருந்துட்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் எனக்கு ஒன்றும் இல்லை, கொஞ்ச நேரம் பேசாம இருந்தாலே போறேன், எனக்கு தலைவலிலாம் போயிடும், நான் கொஞ்சம் தூங்கணும், நீ தயவு செய்து இங்கிருந்து போறி அப்படிங்கும்போது, சரி சரி நான் உன்னை வந்து கஷ்டப்படுத்த விரும்பல, நான் அங்கிருந்து கிளம்புறேன் அப்படின்னு சொல்லி கார்த்தி அங்கிருந்து கிளம்புறாங்க. எப்படியாவது இவன் மனசுல இடம் பிடிச்சிடலாம்னு சொல்லிட்டு நம்மளும் என்னென்னமோ பண்ணி பார்க்குறோம், ஆனா கிட்டேயே நெருங்க விட மாட்டேக்காள் அப்படின்னு கார்த்தி அங்க இருந்துட்டு போறாங்க. அப்ப பிரீத்தி வந்து யோசனை பண்ணிட்டே இருக்கிறாங்க, இந்த வீட்டை விட்டு நம்ம போகக்கூடாது, கல்யாணம்னு சொல்லிட்டு தானே ஒரு முடிவெடுத்து பொன்னி வந்து எல்லாருடைய மனசையும் மாற்றி வச்சிருக்கிறா, நம்ம இப்போ என்ன பண்ணலாம், அந்த வீட்டை விட்டு போகக்கூடாது, இங்கேயே தான் நம்ம இருக்கணும், என்ன செய்யலாம்னு சொல்லிட்டு அவங்க யோசனையில இருக்கும்போது அவங்களுடைய நினைவு வந்து கார்த்தி பக்கம் திரும்புது. கார்த்தி வந்து எப்பவுமே நம்மளையே சுற்றி சுற்றி வந்துகிட்டு இருக்கிறான், இந்த கார்த்தியை நான் கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு சம்மதிச்சோம்னா கண்டிப்பாக அந்த வீட்டை விட்டு என்னை அனுப்ப மாட்டாங்க, இந்த வீட்லேயே நான் இருந்துடலாம் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அப்போ நம்ம கார்த்தியை லவ் பண்ணுற மாதிரி நம்ம நடிக்கலாம், கார்த்தியை நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டதுன்னு சொல்லிட்டோம்னா கண்டிப்பாக வந்து இதுக்கு எல்லாருமே சம்மதிச்சிருவாங்க, பொன்னியோட சதித்திட்டம் எல்லாத்தையும் வந்து நம்ம தவிடு பொடி ஆக்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிரீத்தி வந்து ஒரு பிளானை போடுறாங்க. அப்போ பிரீத்தி வந்து அவங்க அப்பா அம்மாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. என்னம்மா இந்த நேரத்தில் ஃபோன் பண்ணியிருக்கிற, இந்த இடத்துல நீ ஆஃபீஸ்லாம் இருப்ப அப்படிங்கும்போது, இல்லை இங்கே ஒரே பிரச்சனையாக இருக்குது, அதனால தான் நான் வந்து ஆஃபீஸ்லேருந்து வீட்டுக்கு வந்துட்டேன் அப்படிங்கிறாங்க. என்னம்மா சொல்கிற, என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்போ அவங்க நடந்ததெல்லாம் சொல்கிறாங்க. பொன்னி வந்து என்னை வீட்டை விட்டு அனுப்புறதுக்காக இந்த மாதிரிலாம் அவள் பண்ணிட்டு இருக்கிறா, இது தெரியாமல் எல்லாரும் வந்து அவளுடைய சூழ்ச்சி வலையில எல்லாருமே சிக்கிட்டாங்க அப்படிங்கிறாங்க. இப்போ என்னம்மா செய்ய போகிற அப்படிங்கும்போது, அதனால தான் நான் இப்படி ஒரு திட்டத்தை போட்டிருக்கிறேன், கார்த்தியை கல்யாணம் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு நான் எல்லாத்தையும் சொன்னோம்னா கண்டிப்பாக அந்த வீட்டை விட்டு என்னை அனுப்ப மாட்டாங்க அப்படிங்கிறாங்க. என்னம்மா சொல்லிட்டு இருக்கிற, சக்தியை வந்து கல்யாணம் பண்ணுறது தானே உன்னுடைய விருப்பமே, இப்போ கார்த்தியை கல்யாணம் பண்ணிக்கிறது நீ சம்மதிச்சிட்டேன்னா எப்படியாக அப்படிங்கும்போது, இல்லை இப்போதைக்கு இந்த வீட்டை விட்டு நான் போகாமல் இருக்கணும்னா நான் அதுக்கு சம்மதிச்சான் தீரணும், அதனால கார்த்தியை கல்யாணம் பண்ணிக்கிறதுன்னு சொன்னோம்னா கண்டிப்பாக என்னை யாருமே வந்து வீட்டை விட்டு போக சொல்ல மாட்டாங்க, அதனால இப்போதைக்கு நான் அப்படி ஒரு முடிவு எடுத்துட்டேன் அப்படிங்கிறாங்க.
என்னம்மா நீ சொல்கிற, நீ என்னென்னமோ சொல்லிட்டு இருக்கிற, ஆனாலும் வந்து எனக்கு என்னமோ கொஞ்சம் பயமாக தான் இருந்துட்டு இருக்குது. சரி அப்போ சக்தி நீ எப்படி கல்யாணம் பண்ணிப்ப அப்படிங்கும்போது, கார்த்தியை கல்யாணம் பண்ணிக்கிட்டுதுன்னா நான் பொய்யா தானே சொல்ல போகிறேன், அதுக்குள்ளே எப்படியா இந்த பொண்ணு இந்த வீட்டை விட்டே நான் அனுப்பிடுவேன், அதுக்கப்புறமா நான் சக்தியை நான் கல்யாணம் பண்ணிக்கிடுவேன் அப்படிங்கிறாங்க. நீ சொல்கிறதெல்லாம் சரிதான், ஆனால் இதெல்லாம் கரெக்டாக நடக்குமா அப்படிங்கும்போது, கரெக்டாக நடக்கிறதுக்காக தான் இதெல்லாம் நான் பண்ணுறேன் அப்படிங்கிறாங்க. அடுத்தது சரி நீ இப்போ கார்த்தியை கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்ல போறியா அப்படிங்கும்போது, நேரடியாக இப்போ சொன்னோம்னா கண்டிப்பாக வந்து யாருமே நம்ப மாட்டாங்க, அதனால கார்த்தியை நான் லவ் பண்ணுற மாதிரிக்கு நடிக்க போகிறேன் அப்படிங்கிறாங்க. இதை கெட்டதுமே வந்து பிரீத்தியோட அம்மா சொல்கிறாங்க, நீ என்னெல்லாமோ சொல்கிற, ஆனாலும் எனக்கு பயமாக இருந்துட்டு இருக்குது, எதுனாலும் சரிதான், கரெக்டாக நடந்தால் சரிதான் அப்படிங்கிறாங்க. இதை கெட்டதுமே வந்து பிரீத்தி சொல்கிறாங்க, சரி நான் இப்போ ஃபோனை வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சுருந்தாங்க. அடுத்து பார்க்கும்போது வந்து கார்த்தி அங்கே இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ பிரீத்தி அவங்களாவே வெளியே போகிறாங்க. என்ன கார்த்தி அப்படின்னு சொல்லும்போது, என்ன பிரீத்தி நீ தான் என்கிட்ட வந்து பேசுறியா அப்படின்னு கேட்கும்போது, ஆமாம் எனக்கு கொஞ்சம் தலைவலியாக இருந்துச்சு, அதனால தான் நான் அந்த மாதிரிக்கு பேசிட்டேன் அப்படிங்கிறாங்க. சரி நம்ம ரெண்டு பேரும் எங்கேயாவது வெளியே போயிட்டு வரலாமா அப்படிங்கும்போது, என்ன பிரீத்தி சொல்கிற, நம்ம ரெண்டு பேரும் வெளியே போயிட்டு வர்றதுக்கா, நீ இப்படிலாம் சொல்ல மாட்டே அப்படிங்கும்போது, கார்த்தி நீ என்னை விரும்ப தானே செய்கிற அப்படிங்கும்போது, அப்போ கார்த்தி கேட்குறாங்க, என்ன பிரீத்தி சொல்கிற, நான் உன்னை வந்து காதலிக்கிறது உனக்கு தெரியும் அப்படிங்கும்போது, ஏன் தெரியாது, எனக்கு நல்லாவே தெரியும், நீ என் மேலே வந்து ஆசைப்படுறது எனக்கு தெரியும், சரி நானும் வந்து உன் மேலே ஆசைப்படுறது எத்தனை நாள் தான் மறைச்சி வைக்க முடியும், அதனால தான் உண்மையை சொல்லலாம்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேன் அப்படிங்கிறாங்க. இப்படிலாம் சொன்னதுமே கார்த்தி வந்து ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க.